எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்தது. இன்றைய வேத வசனத்துக்கு கடந்து செல்வதற்கு முன் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை அனுபவிக்க முடியும். ஸோ இன்றைய வேத வசனம் சிந்தனைக்கு ஏசாயா சாப்டர் 35 வேர்ட்ஸ். ஸோ ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் 35வது அதிகாரம் 4வது வசனம். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள். Say to them that are of a fearful heart, be strong, fear not, behold. ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு தன் வாயை திறந்து சொன்ன ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. யாருக்கு? மனம் பதறுகிறவர்கள். யாரு இன்னைக்கு ரொம்ப ஒரு பதட்டத்தோடு என்ன நடக்குமோ, அடுத்து ஏது நடக்குமோ, தன்னோட வாழ்க்கையை நினைச்சு ஒரு துக்கம், ஒரு கவலை, தன்னுடைய பிஸ்னஸ்ல ஒரு கவலை, ஒரு துக்கம், தன் ஊழியத்துல அடுத்து என்ன செல்வது என்று ஒரு பயம், ஒரு பதட்டம் அப்படின்னு அப்படிப்பட்டவர். இன்னைக்கு நான் கேஸுக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும், என்னுடைய கோர்ட்டில் கேஸு எனக்கு சாதகமா வருமா வராதா, நான் சில ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்ணியிருக்கிறேன், அது எனக்கு கரெக்டாக என்னுடைய பணம் வந்து சேருமா சேராதா, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, எனக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா, என் வியாதி சரியாகுமா சரியாகாதா, இந்த கொரோனா பிரச்சனை சரியாகுமா சரியாகாதா, இதுக்கு மெடிசன் கண்டுபிடிச்சிருவாங்களா பிடிக்க மாட்டாங்களா, இந்த 2020 இப்படி இருக்கே, 2021 எப்படி இருக்கும், நம்ம குடும்பம் இன்னைக்கு சிதறி கிடக்கே, நம்ம ஒன்று சேருவோமா ஒன்று சேர மாட்டோமா, கோர்ட்டில் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோமே, ஐயோ தெரியாமல் பண்ணிட்டேனே, நம்ம ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் நினச்சிக்கிறாங்க தெரியாமல் நான் தவறு செஞ்சு அப்ளை பண்ணிட்டேன், அந்த கேஸை நான் ஸ்டாப் பண்ணணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் நினச்சிக்கிறாங்க நான் சேரணும். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒன்று சேருவோமா சேர மாட்டோமா, இப்படி ஏதோ ஒரு பதட்டம், ஒரு குழப்பம் மான சூழ்நிலையில எல்லாரும் இருக்கிறீங்க. ஐயோ தும்முனா கொரோனான்றாங்களே, இது பண்றாங்களே, நம்மளை அப்படி பிடிச்சிருவாங்களா, பிள்ளை குட்டி இருந்து இன்னைக்கு என்ன பயன், யாருமே இல்லையே, இப்ப நான் தனியா இருக்கிறேனே, எனக்கு என்ன ஆகுமோ, கடைசி வரைக்கும் யாரும் என் கூட வருவா, துணையா வருவா, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார். மனம் பதறுபவர்களை பார்த்து, இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். In English it's very clearly written that be strong, do not fear. சரிங்களா? பயப்படாதீங்க, ஒன்றும் நடக்காது. நீங்க பதறுகிற காரியம் சிதறாது. நீங்க நெகட்டிவா நினைக்கிற காரியம் உங்களுக்கு நடக்காது. நீங்க பாசிட்டிவா நினைக்கிற காரியம் உங்களுக்கு நடக்கும். அவ்வளவுதான், வெரி சிம்பிள். ஓகேங்களா? ஸோ நீங்க எதுக்காக பதட்டம் பண்றீங்களோ அந்த பதட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றார், பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு நியாயம் செய்ய, உங்க பிரச்சனையை தீர்க்க இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எப்போதும் ஆவலோடு கூட இருக்கிறார். யார் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, உங்க கூட கடைசி வரைக்கும் இயேசுப்பா கூட வருவார். உங்க பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷனை அவர்னால மட்டும்தான் கொடுக்க முடியும். நீங்க எதிர்பார்க்கிற ஒரு முடிவு, தீர்வு அவர்னால மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ நீங்க நினைக்கிற எல்லா குழப்பத்துக்கும் ஒரு விடை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார், ஒரு ஆசீர்வாதம் தருகிறார். அதுதான் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், பி ஸ்ட்ராங். எனக்கு பிரியமான அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை எவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தை. இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மறுபடியும் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள். இந்த ஆசீர்வாதத்தை பெற்று நன்மையை பெறுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி.